ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அயல் நாடுகளில் தற்காலிக கலை ஆசிரியர் பணிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுது. அது குறித்தான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் அயலக தமிழர் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விழாவில் அயலக தமிழர் வாழும் பகுதிகளில் உள்ள தமிழ் சங்கங்களுடன் இணைந்து தமிழ் மொழியையும் தமிழ் கலைகளையும் நேரடியாக கற்றுத்தர ஆசிரியர்கள் நியமித்திட நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தார். அரசாணையை வந்து வெளியிட்டிருந்தாங்க. தமிழ் இணைய கல்விக் கழகம் வாயிலாக தமிழ் ஆசிரியர்களையும் கலை பண்பாட்டுத்துறையின் வாயிலாக கலை ஆசிரியர்களையும் தேர்வு செய்து அளித்திட அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை கேட்டுக்கொண்டிருக்கு. மியான்மர், இந்தோனேசியா, கம்போடியா, மாலத்தீவு, மொரீசியஸ், ரியூனியன், சீவெல்ஸ், பிலிப்பைன்ஸ், ஆப்பிரிக்கா நாடுகளில் உள்ள மலா மலாவி, உகாண்டா போன்ற நாடுகளில் உள்ள தமிழ் சங்கங்கள் கிராமிய நடன ஆசிரியர்கள் மற்றும் பரதநாட்டிய ஆசிரியர்களை அனுப்பிட கோரியிருக்கிறாங்க. மேற்காண் கலைப்பிரிவுகளை சேர்ந்த ஆங்கிலம் நன்கு எழுத பேச தெரிந்த இருபத்தி ஐந்து வயது நிரம்பிய தகுதியும் திறமையும் வாய்ந்த கலை ஆசிரியர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுது. விண்ணப்பங்களை கலை பண்பாட்டுத்துறையின் இணையதளத்திலிருந்து art and culture dot T N dot government dot in இந்த வெப்சைட்டில் நீங்கள் டவுன்லோட் செஞ்சுக்கலாம். விண்ணப்பங்களை முழுமையாக வந்து பூர்த்தி செய்து பதிவாளர் தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா இசை மற்றும் கவின் கலை பல்கலைக்கழகம், ராஜா அண்ணாமலைபுரம், சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தெட்டு என்ற முகவரிக்கு முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று மாலை ஐந்து மணிக்குள் அனுப்ப கேட்டுக்கொண்டிருக்காங்க. தேர்வு செய்யப்படும் கலையாசிரியர்கள் ஓராண்டுக்கு ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்படுவாங்க. மாதம் ஒன்றுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஊதியமாக வந்து வழங்கப்படுது. பணி ஒதுக்கீடு செய்யப்பட்ட நாட்டிற்கு ஒரு முறை சென்று திரும்புவதற்கான போக்குவரத்து செலவினம், விசா செலவினம், தங்குமிட செலவினங்களை நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை வழங்குது. பரதநாட்டியம் மற்றும் கிராமிய நடனங்களில் பல்கலைக்கழக பாடத்திட்டத்தின்படி சிறந்த முறையில் வகுப்புகள் மேற்கொள்ளும் தகுதி வாய்ந்த கலைஞர்கள் இந்த பணிக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. வாய்ப்பும் விருப்பமும் தகுதியும் உள்ளவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பம் செஞ்சுக்கோங்க. நன்றி.